வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சி கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு ராணுவ முகாமில் 1000 வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு 70 நாட்களுக்கு போதுமான மளிகை பொருட்கள் உள்ளன. அந்த முகாமிற்கு மேலும் 400 வீரர்கள் வந்து சேர்ந்தார்கள் எனில் எத்தனை நாட்களுக்கு அந்த மளிகை பொருட்கள் போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறதான் கொஸ்டின். அதாவது 1000 பீப்புள்ஸ் வந்து இருக்காங்கன்னா, 1000 பீப்புள் ஒரு ராணுவ முகாமில் 1000 பீப்புள் இருக்காங்க. அந்த 1000 பீப்புளுக்கு 70 நாட்களுக்கு 70 டேஸ்க்கு தேவையான உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது வேற ஒன்றும் கிடையாது, 1000 பேர் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருளை 70 நாளுக்குள்ள சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? டைம் அண்ட் ஒர்க் படி. அடுத்து மேலும் அந்த ராணுவ முகாம்ல 400 பேர் வந்து சேர்றாங்க. ஏற்கனவே 1000 பேர், இப்போ ஒரு 400 பேர், அப்ப 1400 பேர் சேர்றாங்க. மேலும் 400 பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா ஏற்கனவே இருந்த அந்த உணவுப் பொருள் இருக்குல்ல, அந்த உணவுப் பொருள் அதே அளவு உணவுப் பொருள் தான் எத்தனை நாட்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. 400 பேர் எக்ஸ்ட்ரா சேரும்போது அதே அளவு உணவுப் பொருள் அப்படிங்கிறது எத்தனை நாட்களுக்கு வரும் அப்படின்றத கொஸ்டின். நம்ம அதை நேரம் மற்றும் வேலை அப்படிங்கிற அந்த டாபிக்ல நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம். ஓகேங்களா? People 1 into D1 into T1, அதாவது people day time divided by work 1 is equal to people 2 into day 2 into time 2 divided by work 2. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா நம்ம போட்டோம்னாலே ஆன்சர் வந்துடும். இப்போ 1000 பீப்புள் இருக்காங்க. 1000 பீப்புள் அப்படிங்கிறது பீப்புள். ஓகேங்களா? எத்தனை நாள்ல அந்த உணவுப் பொருளை சாப்பிட்றாங்க? 70 நாள்ல அந்த உணவுப் பொருளை சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? அந்த ஒர்க் அப்படிங்கிறது எவ்வளவு உணவுப் பொருள் அப்படிங்கிறது இருந்தது. இங்கே இருக்க அதே அளவு உணவு தான் இங்கேயும் இருக்கும். ஏன்னா அதுதான் எவ்வளவு நாள் வரும் 400 பேர் எக்ஸ்ட்ரா சேரும்போது அப்படின்றது கேட்கறாங்க. அப்ப 1400 பேர் சேர்ந்தா அந்த உணவுப் பொருள் எத்தனை நாள்ல வரும்? இங்க எவ்வளவு அளவு உணவுப் பொருள் இருந்துச்சோ அதே தான் இங்கேயும் வரும். அப்ப இது இதுவும் கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப நம்ம இதுக்கு மட்டும் நம்ம சால்வ் பண்ணோம்னாலே ஆன்சர் வந்துடும். 1 0 1 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, 1 7 7 14. அப்ப ரெண்டால் அடிச்சோம் அப்படின்னா 50 அப்படிங்கிறது ஆன்சர். அப்ப x is equal to 50 days. ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். 1000 பீப்புளுக்கு 70 நாட்கள்ல 70 நாட்களுக்கு தேவையான மளிகை பொருள் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? அதை நம்ம நேரம் மற்றும் வேலையில நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, 1000 பேர் ஒரு குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருள், அந்த உணவுப் பொருளுடைய அளவு நம்ம கொடுக்கல, கொடுத்துருந்தாங்கன்னா கீழே வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? 1000 பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருளை 70 நாட்கள்ல வந்து சாப்பிட்றாங்க. அங்க 400 பேர் எக்ஸ்ட்ரா கூடும்போது அந்த அதே அளவு அந்த உணவுப் பொருள் அப்படிங்கிறது எத்தனை நாளுக்கு வந்து நமக்கு வந்து இருக்கும் அப்படின்றதான் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 50 நாட்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? நன்றி.